வணக்கம். இவங்கள மட்டும் பார்த்துட்டு சும்மா விட்டீங்க, மொத்தத்தையும் அழிச்சிருவாங்க. இந்த அவரைக்கொடியில் இருக்கிற பூச்சியை தாங்க சொன்னேன். ஒரே ஒரு நாள் தான் கவனிக்காமல் விட்டேன், சும்மா இஷ்டத்துக்கும் பரவிட்டாங்க. எல்லா காய்கறி செடிகளுக்கும் தான் பூச்சி தாக்குதல் வருது. ஆனால் இந்த அவரைக்கொடிக்கு மட்டும் எதுக்கு தான் இத்தனை ரகரகமாக விதவிதமாக படையெடுத்து வராங்கன்னே தெரில. இந்த ஃபஸ்ட்டு பார்த்த உடனே கொஞ்சம் கூட யோசிக்காமல் கத்திரிக்கோல் எடுத்து நல்லா வெட்டிருங்க. இதில் பாருங்களேன், மூணு கொடி சுற்றி இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே கம்ப்ளீட்டாக அந்த பூச்சி இருக்குது. இதை வெட்டின உடனே கையோடு இதை தூரம் போட்டுட்டு மறக்காமல் கத்திரிக்கோல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருங்க. தண்ணியில் வாஷ் பண்ணி கண்டிப்பாக ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குன்னா பெட்டர் க்ளோஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இந்த அவரையை வளர்த்தி எடுக்கிறதுக்குள்ளே எத்தனை தான் பிரச்சனை. அவரையோட ஆரம்ப ஸ்டேஜில் கொடி கொடியாக எல்லா பக்கமும் படரும்போது பச்சை கலரில் ஒரு பூச்சி வந்துகிட்டே இருந்தது. பட் மழை பெய்யும் போது அது கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் பக்கத்தில் கொட்டைச்செடி இருந்ததுனால கம்பளிப்புழு வந்தது. இப்போது இந்த பூச்சி. இதையெல்லாம் தாண்டி இப்படி கொத்து கொத்தாக அவரை காய்க்கும்போது வர சந்தோஷமே தனி தான். உங்களுக்கும் இப்படி அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். நன்றி.